ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இப்போ நம்ம பார்க்க போகிறது 2 நாள் தொல்குடி மாநாடு பற்றின ஒரு முக்கியமான தகவல் தான். இதை பற்றி கண்டிப்பாக வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படிங்கிறத இந்த செய்தியை படிக்கிறப்பவே உங்களுக்கு வந்து புரியும். பழங்குடியினரின் கலாச்சாரத்தை பாதுகாத்தல் மற்றும் வளப்படுத்துதல் என்ற தலைப்பில் 2 நாள் தேசிய தொல்குடி மாநாடு 27/9/2024 மற்றும் 28/9/2024 ஆகிய நாட்களில் நடைபெற உள்ளது. இன்றைக்கும் நாளைக்கும் வந்து இந்த தேசிய தொல்குடி மாநாடு நடக்க இருக்கு. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி. இது வந்து ஐயனாரிதனாருடைய புறப்பொருள் வெண்பா மாலையில் உள்ள வரிகள். தமிழக பழங்குடியின மக்களின் தொன்மையினை இந்த ஒரு வரி அழகாக எடுத்துரைக்கும். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி. அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இந்த வரிகள் புறப்பொருள் வெண்பா மாலையில் இருக்குது, ஐயனாரிதனாரினுடைய வரிகள் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. சரி, தமிழக பழங்குடியினர் சொன்னோம் இல்லைங்களா? அத்தகைய பழங்குடியினருடைய தொன்மை, அடையாளங்கள் ஆகியவற்றோட பண்பாடு, பழக்க வழக்கங்கள், வரலாற்றினை தொடர்வதற்கும் அதனை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்வதற்கும் பழங்குடியின மொழிகளை புரிந்து கொள்வது மிகவும் இன்றியமையாத ஒன்று என ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. அப்போது பழங்குடியினரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அவங்கள பற்றி அடுத்த தலைமுறைக்கு எடுத்து சொல்லணும் அப்படின்னாலே நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அவங்களுடைய தொன்மை, அடையாளங்கள், அதெல்லாம் வச்சு தான் நம்ம அவங்கள பற்றி சொல்ல முடியும். அவங்க பண்பாடு எப்படி இருந்துச்சு, அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத வச்சு தான் அடுத்த தலைமுறைக்கு நம்ம முன்னாடி தலைமுறையுடைய இன்ஃபர்மேஷனை எடுத்துகிட்டு போக முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு 2 வாரங்களுக்கும் ஒரு பழங்குடி மொழி வழக்கொழிந்து வருகிறது என ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளரால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. அதுவும் இல்லாமல் ரொம்ப கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லலாம். ஒவ்வொரு 2 வீக், அதாவது 14 நாட்களுக்கு ஒரு முறை பார்த்தோன்னா ஒரு மொழி வந்து, ஒரு பழங்குடியின மொழி வந்து வழக்கொழிந்து வருது. அதனால் பழங்குடியின மொழிகளின் மீதான உலக மக்களின் கவனத்தை ஈர்க்கும் நோக்கில் பழங்குடியின மொழிகளுக்கான பத்தாண்டு 2022லேருந்து 2032 வரைக்கும் பழங்குடியின மொழிகளுக்கான பத்தாண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஐக்கிய நாடுகள் பொதுப்பேரவையால் அறிவிக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாடு பழங்குடியின மக்களின் மொழி வளங்கள் மற்றும் ஒலி வடிவங்களையும் எதிர்கால தலைமுறையினருக்கு பயன்படும் வகையில் இன வரைவியல், எத்னோகிராஃபி, அந்த இன வரைவியல் நோக்கில் ஆவணப்படுத்தி பாதுகாக்கப்படும் என தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையின் 2024-25 நிதிநிலை அறிக்கையில் தெரிவிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு 2 கோடி ரூபாய் நிதியும் வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு.
தமிழ்நாடு அரசின் நிதிநிலை அறிக்கை அறிவிப்பின்படி தமிழ்நாடு பழங்குடியின மொழிகளை ஆவணப்படுத்துவதற்கான உரிய வழிமுறைகளை கண்டறிய புகழ்பெற்ற தேசிய கல்வி நிலையங்கள் மற்றும் ஆய்வு மையங்களில் பணிபுரியும் ஆய்வாளர்களை கொண்டு தமிழக பழங்குடியினரின் கலாச்சாரத்தை பாதுகாத்தல் மற்றும் வளப்படுத்துதல், தமிழக பழங்குடியினரின் கலாச்சாரத்தை பாதுகாத்தல் மற்றும் வளப்படுத்துதல் என்ற தலைப்பில் 2 நாள் தேசிய தொல்குடி மாநாடு மாண்புமிகு அமைச்சர் ஆதி திராவிடர் நலத்துறை அவர்களுடைய தலைமையில் நடக்க இருக்கு. செப்டம்பர் 27, 28, இன்றும் நாளையும். மாநாடு எந்த இடத்துல நடக்குதுன்னா வெஸ்டின் சென்னை மற்றும் சென்னை சமூக பணி பள்ளியில் நடைபெற உள்ளது. இந்த தேசிய மாநாட்டை தமிழ்நாடு அரசின் பழங்குடியினர் நலத்துறை மற்றும் சென்னை சமூக பணி பள்ளியின் சமூக நீதி மற்றும் சமத்துவ மையத்துடன் இணைந்து நடத்தப்படுகிறது. இந்த தேசிய மாநாடு பின்வரும் கருப்பொருள் அடிப்படையில் நடைபெற இருக்கு. மொத்தம் ஒரு 6 கருப்பொருள்களை கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்துடலாம். அழிவின் விளிம்பில் உள்ள பழங்குடி மொழிகள் மற்றும் பேச்சு மொழி மரபுகள், அழிவின் விளிம்பில் உள்ள பழங்குடி மொழிகளுக்கான கற்பித்தல் மற்றும் கற்றல் வளங்கள், அழிவின் விளிம்பில் உள்ள பழங்குடி மொழிகளின் புத்துயிரூட்டுதல், புதிய தொழில்நுட்பங்கள் மற்றும் புதிய ஊடகங்கள், அழிந்து வரும் பழங்குடி மொழிகளை ஆவணப்படுத்துதல் மற்றும் பாதுகாத்தல், பழங்குடியின மொழிகளை பாதுகாத்தல் மற்றும் மேம்படுத்துவதற்கான திட்டங்கள், தமிழ் பழங்குடியினர் மக்களின் பேச்சு மற்றும் மொழி பாதுகாப்பு நடைமுறைகள். ஸோ இந்த தேசிய மாநாட்டில் சிறப்பு அழைப்பாளர்களாக ஓய்வு பெற்ற சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியான திரு சந்துரு, இந்திய மொழியியல் சங்கத்தின் முன்னாள் தலைவரான திரு க. உமா மகேஸ்வர் ராவ், ஐக்கிய நாடுகள் கல்வி அறிவியல் மற்றும் பண்பாட்டு அமைப்பின் இந்தியாவிற்கான பண்பாட்டு திட்ட அலுவலர் செல்வி ஜூன் he ஹான், யுனெஸ்கோவுடைய திட்ட அலுவலர், இந்தியாவிற்கான பண்பாட்டு திட்ட அலுவலர், தமிழ் பாடலாசிரியர் மற்றும் கார்கி மொழியியல் ஆய்வு நிறுவனர் முனைவர் மதன் கார்கி ஆகியோர் பங்கு பெறுகின்றனர். புகழ்பெற்ற தேசிய கல்வி நிறுவனங்கள் மற்றும் ஆய்வு மையங்களில் பணிபுரியும் பேராசிரியர்கள் மற்றும் ஆய்வாளர்கள் தேசிய மாநாட்டில் பங்கு கொண்டு சமர்ப்பிக்கும் மாநாட்டின் கருப்பொருள் குறித்து ஆய்வு அறிக்கையின் மீது கலந்துரையாடல் மேற்கொண்டு பின்வரும் முடிவுகள் எதிர்நோக்கப்படுகின்றன. என்னென்ன முடிவுகள்னா, தமிழ்நாட்டில் பழங்குடி மொழிகளை பாதுகாப்பதற்கான கொள்கையை உருவாக்குதல், மாநாட்டின் நடவடிக்கைகளை வெளியிடுதல், பழங்குடியினரின் கலாச்சார பாரம்பரியத்தை பாதுகாப்பதில் பணிக்குழுக்களை நிறுவுதல்.
மாநாட்டின் ஒரு பகுதியாக சென்னை எழும்பூர் அரசு அருங்காட்சியக அரங்கில் தமிழ்நாடு பழங்குடியினரின் பண்பாடு நிகழ்வுகளை எடுத்துரைக்கும் விதமாக கணியன் கூத்து, பளியர் மற்றும் குறும்பன்ஸ் ஆகிய பழங்குடியினரின் நடனங்கள் நடைபெற உள்ளன. மேலும் தோடா எம்ப்ராய்டரி, குறும்பா ஓவியங்கள் மற்றும் காட்டுநாயக்கர், இருளர், கோத்தர்கள் பயன்படுத்தும் இசைக்கருவிகள் ஆகியவை காட்சிப்படுத்தப்பட உள்ளன. தமிழ்நாட்டின் சமூக கலாச்சார சூழலில் பழங்குடியின மொழிகள் செழித்து வளரவும், தொடர்ச்சியாக மாறிவரும் சமூக பண்பாட்டு மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளுதல் குறித்து ஆராய்வதன் மூலம் பழங்குடியினரின் கலாச்சாரம் மற்றும் மொழிகளுக்கு புத்துயிர் அளிக்க இந்த தேசிய தொல்குடி மாநாடு ஒரு சிறந்த தளத்தையும் வாய்ப்பையும் வழங்கும். இது வந்து ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையிலிருந்து வந்த ஒரு செய்தி. ஸோ இந்த மாநாடு பழங்குடியினருடைய அந்த பாரம்பரியம், பண்பாடு, அவர்களுடைய மொழிகள் அது எல்லாத்தையும் வந்து பாதுகாப்போம் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் வந்து நடத்துகிறாங்க. அதுவும் இல்லாமல் 2022லேருந்து 2032 வரைக்கும் நம்ம ஐக்கிய நாடுகள் சபை என்ன ஆண்டுகளாக சொல்லியிருக்காங்களோ அதே போல் பழங்குடியினருடைய அந்த மொழிகளை வந்து காப்பாற்றுறதுக்காக இந்த மாநாடு இனி ஒவ்வொரு வருடமே வந்து நடக்கும். இந்த வருடம் வந்து சென்னையில் நடக்குது. தமிழ்நாட்டில் இருக்கிற உங்களுக்கு தெரிஞ்ச பழங்குடியின மக்களின் பெயர்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தோடா அந்த மாதிரி இனம் இருக்காங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இனங்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறோன்னா கூட இந்த மாதிரி வந்து பழங்குடியினர் பற்றின கொஷின் கண்டிப்பாக வருது. ரீசெண்டாக நடந்த குரூப் 2A எக்ஸாமில் கூட வந்து பழங்குடியினர் பற்றின கொஷின் வந்து கேட்டிருப்பாங்க. அதாவது பழங்குடியினர் கொடுத்துட்டு அவங்க எந்த ஏரியா, எந்த ஸ்டேட்டில் வந்து வாழறவங்க அந்த மாதிரி வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ இந்த பெயர்களை எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்பவே அவசியம். அது மட்டும் இல்லாமல் 10th நீங்கள் தமிழ் புக் எடுத்துக்கிட்டிங்கனாலும், 10th social science book எடுத்துக்கிட்டிங்கனாலும் அதுலேயுமே வந்து இந்த விஷயங்கள் எல்லாமே குறிப்பிட்டு சொல்லியிருப்பாங்க. பழங்குடியின மொழிகளுக்கான பத்தாண்டு 2022 டு 2032. கண்டிப்பாக இந்த வீடியோவிலேருந்து ஏதாவது ஒரு புது விஷயம் கற்றுக்கிட்டு இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.